Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at your just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Every day earn daily income with instant payouts. Start from day one. Send your name and qualification and WhatsApp number 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். மெல்ல கொல்லும் பால், பால் பற்றி இன்று பார்ப்போம். தற்கால மனிதர்களின் உணவு பழக்கத்தில் எளிதில் தவிர்க்க இயலாத இடத்தை பிடித்துவிட்டது. இது ஒரு சரிவிகித உணவு என்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் விரைவில் செரிமானமாகும் உணவு என்றும் தவறான கருத்துகள் மிக பரவலாக உள்ளது. மனிதன் பிறந்தவுடன் அருந்தும் முதல் உணவு தாய்ப்பால் ஆகும். இறக்கும் தருவாயில் அருந்தும் இறுதி உணவு பசும்பாலாகும். இதன் மூலம் ஒரு பெரிய உண்மை வெளிப்படுத்தப்படுகிறது. பசும்பால் அருந்தினால் மரணம் விரைவில் வந்துவிடும் என்ற தகவல் குறிப்பாக உணர்த்தப்படுவதாகவே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முற்காலத்தில் அன்னப்பறவை என்று ஒரு உயிரினம் இருந்தது. தண்ணீரில் கலந்த பாலை அதன் முன் வைத்தால் அது பாலை மட்டும் குடித்துவிட்டு தண்ணீரை ஒதுக்கிவிடும். வாழ்வில் நல்லவற்றையும் தீயவற்றையும் சந்திக்க நேரிடும் மனிதர்கள் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு தீயவைகளை விட்டுவிட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்த அன்னப்பறவை எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த மாதிரி அன்னப்பறவைகள் இன்று உலகில் எங்குமே இல்லை. பாலை மட்டுமே குடித்ததால் இந்த பறவையினம் அழிந்து போயிருக்கலாம் என்று வேடிக்கையாக கருதுவதும் இடம் இருக்கிறது. தண்ணீர் நல்லதா பால் நல்லதா என்று இந்த பால் அல்லது பால் பொருட்களில் ஏதாவது ஒன்றை தினம் உட்கொள்ளாத மனிதர்கள் உலகில் மிக குறைவு. இந்த தவறான உணவு பழக்கம் மனித குல வரலாற்றில் சுமார் 10,000 ஆண்டுகளுக்குள்ளாகவே தோன்றியிருக்க முடியும். அதாவது சுமார் 300 தலைமுறைகளுக்கு முன்னர் வாழ்ந்த நம் முன்னோர்கள் சற்று சாதுவான விலங்கினங்களை கட்டுப்படுத்தி தங்களுடன் ஒட்டி வாழ பழக்கப்படுத்தி கொண்டார்கள். மனிதகுலம் தோன்றியது முதல் 2 லட்சம் ஆண்டுகளாக வேட்டையாடியும் காய்கனிகளை சேகரித்தும் உணவாக கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை முறையை திடீரென கைவிட்டுவிட்டு வெறும் 10,000 ஆண்டுகளாக பிற விலங்குகளின் பாலை அபகரித்து உண்ணும் புதிய விபரீத பழக்கத்தை மாறி இருக்கிறது. எந்த ஒரு புதிய உணவு அல்லது வேதிப்பொருளை நமது உடல் ஏற்றுக்கொள்ள பல காலம் ஆகும். நாம் உண்ணும் உணவை செரிமானம் செய்ய தேவைப்படும் நொதிப்பொருள்கள் ஒவ்வொன்றுக்கும் பின்னணியில் ஒரு மரபணு இருக்கிறது. ஒரு புதிய மரபணு தோன்றுவதற்கு சுமார் 5000 ஆண்டுகள் தேவைப்படும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தற்போதுள்ள உலக மக்களின் ஏதோ ஒரு சிலரிடம் விலங்குகளின் பாலை உணவாக ஏற்றுக்கொள்ளும் புதிய மரபணு தோன்றியிருக்கக்கூடும். ஆனால் மிக பெரும்பான்மையான மனிதர்களிடம் இந்த மரபணு மாற்றம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஆகவே 90% விழுக்காடு மனிதர்களுக்கு பால் ஒரு பாதுகாப்பான சரிவிகித உணவாக இருக்க முடியாது. மனிதர்களின் பயன்பாட்டுக்காகவே பால் தரும் விலங்குகளை இறைவன் படைத்தார் என்று குறுகிய கண்ணோட்டத்துடன் இன்றும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பசு இனம் உலகத்தில் 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றி பரிமாண வளர்ச்சி பெற்றுள்ளதாக கருதப்படுகிறது. அப்படி இருக்க 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மனித குலத்திற்கு பயன்படும் வகையில் 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இறைவன் பால் தரும் விலங்குகளை படைத்து தயாராக வைத்திருந்தாரா என நம்புவது அறிவீனம். நாம்.